Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து ஒரு ஆயில் சேர்க்கல, தண்ணி சேர்க்கல, நம்ம வந்து இந்த பொடியை வந்து நம்ம அரைச்சி எடுத்த செகண்டில் கையில் போட்டதே பாருங்கள், எவ்வளோ தான் தேய்ச்சி கழுவுனாலும் வந்து போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு hair dye பவுடர் தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்ப பொருளெல்லாம் இல்லைங்க, சிம்பிளாக வந்து ரெண்டே பொருள் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதை இந்த மாதிரி பொடி மட்டும் இல்லைங்க, இது இப்போ நம்ம அந்த hair dye வந்து நான் ரெடி பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த பொடி நம்ம ரெடி பண்ணி சூப்பராக வந்து hair dye ரெடி பண்ணியிருக்கிறேன்ட்டு. இன்றைக்கி வந்து இந்த ரெண்டே பொருளை இந்த அளவுக்கு வந்து சூப்பராக இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ரெண்டு மணி நேரம் தலையில் ஊற வச்சு நார்மல் சீயக்காத்தூள் போட்டு அலசுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு டைமாவது ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நிரந்தரமாக உங்கள் முடியெல்லாம் வந்து நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாமா? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட இன்றைக்கி ஒரு முக்கியமான பொருள் வந்து சேர்த்து தான் நம்ம hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரப்போ நல்லா நிரந்தரமாக முடி வந்து நல்லா கருமையாகும். மேக்ஸிமம் இது இன்ஸ்டண்ட்டாக வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த கருஞ்சீரகத்தை கொஞ்சம் வறுபட்டு வறுபட்டதுக்கப்புறம் நம்ம அந்த பொருளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஆறு ஏழு கிராம்பு வரைக்கும் எடுத்துகிட்டு இதில் போட்டுருங்க. போட்டு இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கிராம்பு வந்து சேர்க்குறப்போ நல்ல முடி வளர்ச்சியை கொடுத்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடுகு தொல்லை, பேன் தொல்லை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டி கொடுத்துரும். முடி உதிர்வை கட்டுப்படுத்தினாலே உங்களுக்கு முடி வந்து முடி வந்து நல்லா சூப்பராக வளர்கிற முடி கரு கரு கருன்னு வளரும். கருஞ்சீரகத்தோடு நீங்கள் இந்த மாதிரி வந்து கிராம்பு ஆட் பண்ணியில் ரொம்பவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ இது நல்லா வந்து அந்த கிராம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் கலரில் மாறிடும் கருகுச்சு அப்படின்னா. அந்த மாதிரி மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா புகை வர அளவுக்கு வந்து இந்த கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா உப்பி நல்லா வெள்ளை கலரில் வந்து கருகி வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு பத்து கிராம் போட்டிங்கன்னா போதும். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கருஞ்சீரகத்துக்கு ஒரு பத்து கிராம்பு போடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இதில் ஆப்ஷன் இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடிக்கு மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக அரைச்சி நீங்கள் இதில் போட்டு சேர்த்துக்கணும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலையை வந்து ஆயிலாக வந்து சேர்க்க போகிறேங்க. நான் கருவேப்பிலை ஆயிலை வந்து இதில் சேர்க்குறேன். அதனால் நான் கருவேப்பிலை வந்து இதில் போடலை. நீங்கள் கண்டிப்பாக வந்து கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கீழே இறக்கி வச்சுக்கலாம்.
பாருங்கள், கீழே இறக்கி வச்சாச்சு. கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் அந்த கிராம்புலாம் பாருங்கள் ஒயிட் கலரில் மாறிடுச்சு. இப்போ கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறம் இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ராக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துகிட்டு இப்போ அதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஈரப்பதம் இல்லாமல் ஜாரை பார்த்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் போட்டால் தான் நல்லா பவுட்ரு நல்லா நைஸ் பவுட்ராக ரெடி ஆகும். இப்போ இதை நல்லா வந்து பவுட்ரு எந்த அளவுக்கு உங்களால் ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ரெடி ஆகிருச்சுங்க. நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா இது நல்ல நைஸ் பவுடராக தான் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கையில் சும்மா நீங்கள் லைட்டாக இப்படி தொட்டாலே உங்களுக்கு நான் கையில் ஆரம்பத்திலே காமிச்சிருப்பேன். ரொம்பவுமே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது. இந்த மாதிரி வந்து நீங்கள் தொட்டுட்டு ஆயிலே போட தேவையில்லை. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் கையை கழுவுனீங்கன்னா கண்டிப்பாக போகாது. இப்போ இந்த பொடியை வந்து நம்ம இப்படி நசுக்கி தான் பார்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், இதை நான் கையில் கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே வந்து பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வந்து கழுவியாச்சு. கழுவி கூட அந்த ஒரு துளி கூட நம்மளுக்கு வந்து போகாது. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு hair dye இதை இன்றைக்கி வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாகலாம் இது வந்து நீங்கள் முடியில் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான். சரி, இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். அதே இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பொடியை வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பாருங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். நல்லா அந்த கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுட்டு இதில் கண்டிப்பாக கறிவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை ஆயில் இருக்கிறதுனால நான் வந்து கறிவேப்பிலை சேர்த்துக்கல. மிஸ் பண்ணாமல் கறிவேப்பிலை வந்து ஆயில் உங்களுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கறிவேப்பிலை பொடியோ இல்லை கறிவேப்பிலையை நல்லா ஒரு கைப்பிடி வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிங்கன்னா துருவுன மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இது கூட போட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வேறு தேங்காய் வச்சு, நார்மல் தேங்காய் வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஆயில் இருக்கிறதுனால தான் நான் கருவேப்பிலை போடலை. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக இதில் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து கருவேப்பிலை ஆயில் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா இந்த ஒன்றரை ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த கட்டி இல்லாமல் இந்த மாதிரி வந்து நல்லா வலுவலுவலுன்னு ஒரு க்ரீம் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை ஆயிலை நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேங்க. இந்த ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த ஆயிலை வந்து இங்கே ரெடி பண்ணிவிட்டு ரெகுலராக தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நிரந்தரமாக வந்து நரைமுடி வந்து மாறிடும். நிறையா பேர் வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து கேட்குறீங்க. நான் ஒரு மூணு விதமான ஆயில் வந்து போட்டிருக்கேன். மூணு விதமான ஆயிலுமே உங்களுக்கு நரைமுடியும் கட்டுப்படுத்தி ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவும் போய் பாட்டு வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தான் நம்ம முடியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு நீங்கள் தலை வந்து சீவிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையை வந்து நார்மலான ஒரு சீயக்காய் தூள் போட்டு அலசிக்கோங்க. சப்போஸ் வந்து நீங்கள் இந்த கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து தராது. கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நார்மலான ஒரு சீயக்காய் தூள் ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணுங்கள். நல்ல இது கலர் வந்து பிடிச்சிக்கும். முடியிலையும் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஆனால் ரெண்டு மணி நேரம் ஊற விடுங்க. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் ஊற விட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், நல்லா க்ரீமி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கெட்டியாக போடாமல் இந்த மாதிரி ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி இதை அப்படியே கூட நீங்கள் இரும்பு கடாயில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுருங்க. இதே மாதிரி ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த இரும்பு கடாயில் இருக்கிற அந்த சத்துக்கள் வந்து கொஞ்சம் கிடைக்கும். இப்போ நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி வந்து ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவீங்க, அதனால் நான் கொஞ்சம் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஆயிலில் ஊற வச்சதுனால நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். இன்னொன்று, நான் வந்து கருவேப்பிலை ஆயிலில் வந்து ரெடி பண்ணி இதை போடுறதுனால எனக்கு ரெண்டு பெனிஃபிட் வந்து கிடைக்குது. முடியும் நல்லா க்ரோத் ஆகும், அதே மாதிரி நல்லா கருகரு கருன்னு வளரும். நீங்கள் வந்து இந்த கருவேப்பிலை ஆயில் தான் போடணுமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் கருவேப்பிலை ஆயில் இல் நீங்கள் பண்ணலை அப்படின்னா நார்மல் தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கருவேப்பிலையை கண்டிப்பாக வறுக்கிறப்ப சேர்த்து வச்சு வறுத்து அரைச்சிக்கோங்க. எண்ணெய் இல்லை அப்படின்னா இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணெய் இப்போ காய்ச்சி ரெடி பண்ணிவிட்டு கூட நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி ஹேர் டே ரெண்டே பொருளை வச்சு சூப்பராக ரெடி பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். நல்லா முடியல பிடிச்சிக்கிச்சா? இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா உடனே குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லா வந்து காய வச்சுட்டு நல்லா ஒரு இப்போ அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டு சீவிக்கலாம். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சீயக்காய் தூளோ ஷாம்பு ஹெர்பல் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். கெமிக்கல் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக கலர் வந்து நிற்காது. அதனால் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் இது வந்து நைட்டு இரும்பு கடாயில் அப்படியே ஊற விட்டு ஒரு டப்பாவில் கூட ஊற்றி வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி டச் பண்ணி விட்டு காய விட்டு கூட நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.